வணக்கம். ரைட், நாங்க வந்து மே முப்பத்தொன்று வந்து புகைப்பொருள் எதிர்ப்பு தினம், சரியானே? இந்த போன மூணு நாளைக்கு முதல்ல. அப்ப இந்த புகையிலை பொருள் சொல்லிட்டா நம்ம சிகரெட், பீடி, சுருட்டு அந்த அதோடு சம்பந்தப்பட்டது, வெத்தில சாப்பிடக்குள்ள புகையிலையை வச்சு சாப்பிடுறது, மற்ற வேற சாமான் கொஞ்சம் இருக்கு. இதுகளால வந்து உலகத்துல வந்து வருஷத்துக்கு எட்டு மில்லியன் பேர் இறக்காங்க. எட்டு மில்லியன், எட்டு மில்லியன்டா எண்பது லட்சம் வருஷத்துக்கு இறக்காங்க இந்த புகையில புகை பொருளால. அதுல மூன்று மில்லியன் பேர் இறக்காங்க சிகரெட் அடிச்சு ஹார்ட் அட்டாக் வந்து இறக்காங்க மூணு மில்லியன் பேர். அப்ப இது ஒரு தேவைக்கு இல்லாத சாமான் உண்டு. நம்மளை கொல்லும் செல்ற சாமானை, சரியா? நம்மளை கொல்லும் செல்ற சாமானை நாம சாப்பிட்டா அது என்னது? நஞ்சு, தற்கொலை. என்ன, இப்ப உங்களை ஒரு சாமான் வந்து கொல்லும் தெரியும், அந்த கொல்ற சாமானை நாம எடுக்கலாமா? நம்மளோட உயிரை போக்காட்டுறன்னு சொல்லி சொன்ன சாமானை நாம எடுத்தா என்ன இருந்தது? நஞ்சு. அப்ப நஞ்சை நாம குடிச்சா என்ன இருது? தற்கொலை. அப்ப நாம தற்கொலை செய்யலாமா? இஸ்லாத்துல தற்கொலை செய்யல, ஹராம். சரியானே? ஆகவே பத்துவா என்னன்னு சொல்லிச்சுன்னா, நவீன கால இஸ்லாமிய அறிஞர்களை பத்துவா வந்து புகைத்தல் ஹராம், புகைத்தல் ஹராம். சரியானே? இப்ப நம்ம இப்ப ஊர்ல அல்ல ஒரு ஏரியாவை நாம புகைத்தல் அற்ற பிரதேசமா மாத்தோம் நாம. அப்படி சில இடங்கள்ல பேனர் அடிச்சு வச்சுக்காங்க, இந்த ஏரியாவுக்குள்ள நீங்க புகைத்தல் செய்யலாம். அப்ப எங்க ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஒருத்தர் இருக்கு, அது மங்கி போயிட்டு நாங்க அந்த போர்டை திருப்பி செய்து ஹாஸ்பிட்டல் இந்த வளாகத்துக்குள்ள யாரும் புகைக்க இயலாது. நாங்க வாட்டில் இருக்கிற நோயாளிகளையும் அப்படி பிடிக்கிறோம். என்ன அது மாதிரி நாம செய்ய வேண்டாம். சாயந்தரம் மருது ஆரம்பிச்சு முடியும் வரையில இந்த ஏரியாவுக்குள்ள புகைத்தல் தடை சொல்லி மெயின் ரோட்லயும் போடலாம் போர்டு. தானே? ரைட். இதெல்லாம் ஒரு விழிப்புணர்வு தான். நீங்க ஒழிச்சு குடிக்கிறார்கள் ஒன்றும் செய்யலாது. நாம ஒரு ஞாபகம் பாரத்துக்கு சில விழிப்புணர்வுகளை செய்யலாம். அந்த அடிப்படையில புகையிலை புகைப்பொருளால பிரதானமான ஒரு நாலு வருத்தங்கள் இருக்கு நம்மளுக்கு டேஞ்சரானது. அதுல ஒன்றுதான் மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக். தானே? இப்போ ஒரு ஆளுக்கு ப்ரெஷர் இருக்கு. இப்ப நீங்க இந்த ப்ரெஷர் கிளினிக் வந்தீங்க, ப்ரெஷர், கொலஸ்ட்ரால். இப்ப ப்ரெஷரும் கொலஸ்ட்ராலும் இருந்தா ரெண்டு உபா ஆபத்து காரணி இருக்கு. ப்ரெஷரும் இருக்கு ஒரு ஆளுக்கு, கொலஸ்ட்ராலும் இருக்குன்னா ரெண்டு ஆபத்து காரணி. அவர் சிகரெட் அடிச்சாருந்தா மூணாவது ஆபத்து காரணி. மூணும் சேர்ந்தா வேகமா ஹார்ட் அட்டாக் வரும், மாரடைப்பு வேகமா வரும். இப்ப தனிய பிரஷரால வார மாரடைப்பை விட பிரஷரும் கொலஸ்ட்ராலும் இருந்தா கெதியா பிளாக் ஆகும். அதோட சிகரெட்டும் என்ன செய்யும் சொல்லிச்சுன்னா, நீங்க சிலாக்கள் யோசிக்கிற புகை தானே சுவாச பைக்கு மட்டும்தான் பிரச்சனைன்னு சொல்லி, அதுல இருக்கிற என்ன நிக்கோட்டின்ங்கிற சாமான் நம்மட ரத்த குழாய் இருக்கு தானே, ரத்த குழாயை ஒடுங்க வச்சு ரத்த குழாயை கல்லாக்கிடும். அந்த விரிவடைய மாட்டான் நல்லா. இப்ப நம்மளுக்கு கொஞ்சம் விரிஞ்சு கொடுக்கும்னா பிளாக் வர மாட்டா. என்ன தண்ணி ஓடக்குள்ள ஒரு பைப்புக்குள்ளால கொஞ்சம் விரிஞ்சா கொஞ்சம் கெதியா ஓடும் தானே. இது வந்து காய வச்சு போட்டு காஞ்சிச்சுண்டா அந்த விரியாது. அப்ப ஒடுக்கமாயிடும். அப்ப ஒடுக்கமான என்ன செய்யும்? பிளாக் ஆகிற வீதம் கூட. ஒடுங்கின குழாய் கெதி அடைக்கும் தானே, பெரிய குழாய் அடைக்கிற வீதம் குறை. அப்ப அப்படி ஹார்ட் அட்டாக் வந்து ஒரு பிரதான பிரச்சனை புகைத்தலால புகைப்பொருளால வாருது. சரியானே? மற்றது வந்து ஆஹ் சுவாச பையில வர புற்றுநோய். சுவாச பையில புற்றுநோய், புகைத்தலால வந்து சுவாச பையில புற்றுநோய் வரும். நல்லா காட்டிக்காங்க. ஒரு ஆள் இரும கொலை ரத்தம் காக்குறார், இரும கொலை ரத்தம் காக்குறார். சரியானே? அப்ப இரும கொலை ரத்தம் காக்குறாருந்தா ஒன்று அவருக்கு சுவாச பை புற்றுநோய் அடிக்கலாம், அல்லது காச நோயின்னு சொல்லுவோம், காச நோய் டிபி வருத்தம் சொல்லுவோம், அது ரெண்டாவும் இருக்கலாம். அப்ப நாங்க யாராவது இருமுறை டைம்ல நம்மளுக்கு ரத்தம் வந்தா நாங்க பசியும் இல்லை, உடம்பு டக்குன்னு மெலிஞ்சிட்டார், ஒரு மாதத்துக்குள்ள ஒரு மூணு கிலோ அஞ்சு கிலோ குறைஞ்சிட்டாருந்தா உடனே ஒன்று கேன்சர் இருக்கா நமக்கு சுவாச பையில, அல்லது காச நோய் இருக்கான்னு செக் பண்ணணும். சரிதானே? இது ஒன்று. மற்றது சுவாச வாயில வார புற்றுநோய். இப்ப வாய்க்குள்ள ஒரு புண்ணு ஒன்று இருக்கு, ரெண்டு கிழமை மூணு கிழமை ஆகுது, ஒரு மாசம் ஆகுது, மருந்தெடுக்கம் அதே இடத்துல அந்த புண்ணு இருக்கின்றா கட்டாயம் எங்கட பல் டாக்டர்கிட்ட கொண்டாந்து காட்டணும், டென்டல் டாக்டர்கிட்ட கொண்டாந்து காட்டி அதை செக் பண்ணணும். அதுல சின்ன துண்டு எடுத்து செக் பண்ணி பார்க்கணும். மாறி மாறி வந்த பிரச்சனை இல்லை. ஒரு இடத்துல வந்த இன்றைக்கு அது ஆஞ்சிட்டு இன்னொரு இடத்துல அது வந்து சில டைம்ல நித்திர முழிக்கிறார்கள், எக்ஸாம் வருது, டென்ஷன், பதட்டம், அப்படியா டைம்ல வாய்ப்புண் வரும். சரியானே? உர பொண்ணு சாப்பிடல பத்துது, வாயில புண்ணுருக்கி வெள்ளை வெள்ளை பொக்களை மாதிரி ஒரு அது வேற இடத்துக்கு காஞ்சிடும். இது வந்து நான் சொல்றேன்னா ஒரே இடத்துல வாயில அல்ல நாக்குற ஓரத்துல ஏதாவது காயம் ஆறாம இருக்குன்னு சொல்லிச்சுன்னா ரெண்டு கிழமை மருந்து எடுத்தீங்க குறைய இல்லைன்னு சொன்னா கட்டாயம் பார்க்கணும். இது மூணாவது. மற்ற நாலாவது சாமான் தான் இவர். நிறைய பாருங்க எப்படி ஸ்டைலா சிகரெட் அடிக்காரு. அந்த சிகரெட்ல ஃபில்டர் மாதிரி கால் என்ன செய்யுது, கொட்டுனுது. காலை பாத்தீங்களா? எல்லாரும் அவரோட ஸ்டைல தான் பார்த்துருப்பீங்க. கீழே பாருங்க கொஞ்சம் காலை, ஆஹ் சிகரெட் கொட்டுன்றா போல பவுடர் மாதிரி நான் கொட்டுனுது. சரிதானே? இதுல நான் பத்து வருஷம் இந்த வாட்டில வேலை செஞ்சேன், கொழும்பு ஜெனரல் ஹாஸ்பிட்டல்ல. இந்த சிகரெட் அடிச்சு பாத நரம்பு பிளாக். இப்ப என்ன சொல்லுவார் ஒரு ஆள், நான் கொஞ்சம் தூரம் ஒரு ஐம்பது மீட்டர் போகல சார், அப்படியே இந்த தொடைக்கு பின்னால கடுத்து கால் வரைச்சி போகும். அப்புறம் நான் நிக்கிறேன், நின்றா கொஞ்சம் கொஞ்சம் ரத்தம் வந்து டீசல் பிளாக் வாகனம் நின்று நின்று போகும். என்ன கொஞ்சம் நடந்து போகல காலுக்கு ரத்தம் தேவைப்படும், பைசிக்கல் மிதிச்சு போகல காலுக்கு ரத்தம் கூட தேவைப்படும். மிதிக்க போல பிளாக் இருக்கிற ஆளுக்கு என்ன செய்யும், அதுக்குள்ளால ரத்தம் பெறாது. என்ன ரத்தம் பெறாட்டி என்ன செய்யும், கடுக்க தொடங்கும், தொடைக்கு பின்னால கடுக்கும். அப்போ கொஞ்சம் வரைக்கும் நிக்கிற அல்லது கொஞ்சம் ஒரு இடத்துல நின்ற உடனே கொஞ்சம் அந்த பிளாக்குள்ளால வார ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமா வந்த உடனே அந்த நோவு குறைஞ்சிடும். பிறகு கொஞ்சம் நடக்கிற திருப்பி நிக்கிற. இப்படி இருந்தா கடும் கவனம், அங்க கால் போகுது, ரத்த குழாய் காஞ்சி போயிட்டு. அப்ப என்ன நடக்கும், விரல்ல ஒரு காயம் வந்துட்டு ஆறுது இல்லை, டக்குன்னு கருத்துட்டு நகம்பட்ட ஒரு கொஞ்சம் பிச்சு விட்டேன், விடிய எலும்ப விரல் கருத்து போயிடுச்சு. அங்க போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தா காலுக்கு பிளட் வருது இல்லை. அப்ப என்ன செய்யற நீ, ரத்தம் வார இடத்தால வெட்டணும், ரத்தம் பெறாத இடத்துல வெட்டி ஆற மாட்டா.
சரியானே? அப்ப அதாவது இப்ப ஒரு ஒரு கா பழுதானத்தை கட் பண்ணி போட்டு தைக்கணுமே, மடிச்சு இந்த தோலோட வச்சு மடிச்சு தைக்கணும். தைக்கிறேன்டா அது ரத்த ஓட்டம் இருக்கிற இடத்துல தைச்சா தான் ஒட்டும். அப்ப செத்த ஏரியாவை அறுக்க அறுக்க சொல்லுவாங்க, விரலோட ஒரு காயத்தோட போனா முழங்காலால எடுக்க சொல்றாங்க. சரியானே? அப்ப அது அதுல ஒன்று. இப்ப சீனி வருத்தத்துக்கும் மாறு ரத்த குழாய் பிளாக், இந்த சிகரெட்டுக்கும் வரும். இந்த நாலும் தான் பிரதானமான பிரச்சனை. சரியானே? இந்த நாளிலேயும் இருந்து எங்களை நாங்க பாதுகாக்கணும். சரியானே? இது சும்மா ஒரு அநியாயமான சாமான். என்ன என்ன செய்யறோம்? நெருப்பு பத்த வச்சுடுறோம். இப்ப எவ்வளவு ஒரு சிகரெட்? நூறு ரூபாய். ஆ கேள்விப்பட்டு இல்லையா? எவ்வளவு நம்ம பாவிக்காட்டியும் தெரியும் தானே? ஆ நூத்தி ஐம்பதுக்கு மேல போகுது. அப்ப பாருங்க, ஒரு நூத்தி ஐம்பது ரூபா ஒரு விட்டமின் குடிசை எழுபத்தஞ்சு ரூபா விட்டமின் குடிசை ரெண்டு வாங்கி போடலாம். காலத்தால் ஒன்று ஒன்று இல்லை உஷாரா இயங்கலாம். என்ன இது நூத்தி ஐம்பது ரூபா ஒன்றுக்கு. ஒரு நாளைக்கு பத்து அடிக்கிறாங்க இருக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா நெருப்பு. ஆஹ் ஒரு நாளைக்கு வீட்டை ஒரு சமையல் சாப்பிடு சமைச்சு சாப்பிட வசதி இல்லாத சனம் இருக்கு. அந்த சிகரெட்ல காசு ஒரு அஞ்சு ரூபா காசை கொண்டு எழுநூத்தி ஐம்பது ரூபாவை அதியா கொடுங்க, எவ்வளவு நன்மை கிடைக்கும் அந்த சனம் துவா செய்யும். சரிதானே? தயவு செய்து சிகரெட் அடிக்கிற ஆக்களை விட பக்கத்துல இருக்கிற ஆக்கள் இருக்காங்கண்ணே, அவங்க அவங்க சிகரெட் அடிச்சு போட்டு தூங்கிடுவா இரவைக்கு. அவரை சுவாசத்துல என்ன வர போய் இரவைக்கலாம். பக்கத்துல படுக்கிற வைப்புக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் அவர் வெளியே விடுற காத்திரிக்கு தானே, அதுல நிக்கோட்டின் வரும், நிக்கோட்டின் மனம் வாயிலிருந்து வரும். அப்ப அந்த ரூமுக்குள்ள சிகரெட் குடிக்காத ஆட்களும் அந்த சிகரெட் குடிச்ச வருத்தம் எல்லாம் வரும். நிக்கோ பசிவ் ஸ்மோக்கிங் சொல்ற, ஆக்டிவ் ஸ்மோக்கிங் தான் நாம எடுக்கிறது. பசிவ் பக்கத்துல இன்னொரு ஆள் உருற காத்துல அவர் எடுக்கிறார். ஆகவே தேத்தனி கடையில கல்யாண வீடுகள்ல அடிக்கிற ஆள் கண்டா இங்க வழி தள்ளி போய்த்துடணும். பா நஞ்சு என்ன மனம் வந்தாலும் தள்ளி போய். தயவு செய்து நான் உங்களை விட்டு தள்ளி போயிருக்கேன். ஒரு சிகரெட்ல மனம் வருது. சரியானே? வைஃப் என்ன செய்யணும்? ஹஸ்பண்டை தள்ளி வச்சிடணும். சரியா? கிட்டையும் வந்துடப்பட அந்த சிகரெட் அடிக்கிறேன்டா இதான் தண்டனை. கிட்டையும் வந்துடப்பட விரைச்சிடணும், ஆளு தள்ளி வச்சிடணும். சரியானே? ஏன்னா உங்களை பாதிக்க போகுது அந்த நிக்கோட்டின். ஆகவே தயவு செய்து இந்த நாலு பிரதானமான பிரச்சனைகள், மாரடைப்பு பாருங்க, எத்தனை பேர் இளம் வயதுல மரணம். இப்ப சின்ன பிள்ளைகள் உழைக்க தொடங்கிது. என்ன விசேடமா அந்த மேசன் வேலை ஓடாய் வேலை செய்யற பிள்ளைகள் பதினாறு வயசுல கையில காசு கிடைக்குது. சரியானே? ஓயில் எடுத்த உடனே என்ன செய்யறாங்க? சனி ஞாயிற்றுக்கிழமை போறாங்க. போனா அவங்களோட காசு வீட்டை தேவைப்பட தேவைப்பட மாட்டா, அந்த அவரோட உழைப்பு தேவைப்பட மாட்டா. அவர் என்ன செய்யறார்? வேற கெட்ட பழக்கங்களுக்கு போறார். என்ன கையில காசு இருக்கு, என்ன செய்யற? ஒரு போன் ஒன்று வாங்குற, ஒரு மோட்டார் பைக்கில் மரா. இது பதினாறு பதினெட்டு வயசுலயே தொடங்குது. சரியானே? அப்ப கடும் டேஞ்சர். ஒரு பத்து வருஷமாக்குள்ள அவர் உடம்புல பாதிப்பு வரும். ஆகவே தயவு செய்து நீங்க இப்ப நாம இன்றைக்கு பேசின விஷயங்களை மற்ற ஆட்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும், நாங்களும் தவிர்த்து கொள்ளணும்னு கேட்டு பொறுமையா இருந்த விஷயத்தை செவிமடுத்ததுக்காக நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.